அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறருக்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. ஹாஸ்ய யோகம் சில இதை பார்க்க போகிறோம். வகுப்பறை ஆசிரியர் வினா கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு மாணவனை எழுப்பி உலக படைப்புகள் எல்லாத்தையும் கடவுள் தான் படைத்தாரா? எஸ் சார் அப்படி சொன்னான். அப்போது சைத்தானை அப்படின்னு கேட்டார். பையன் பதில் சொல்லலை, அமைதியாக இருந்துட்டான். கொஞ்ச நேரம் கழித்து, ஆ ஐயா உங்களை நான் ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கலாமான்னு கேட்டான் பையன் வாத்தியார். ஆ கேளுன்னாரு. இப்போது குளிர் நிலை அப்படின்னு ஒன்று இருக்கா? ஆமாம் இருக்குது அப்படின்னு வாத்தியார் சொன்னார். நீங்கள் சொல்லுவது தவறு, குளிர்நிலை அப்படின்னு ஒன்று கிடையாது. அப்படியா? அப்படின்னா வெப்பத்தின் பற்றாக்குறையே குளிர், அது குளிர்நிலைன்னு முழு பார்க்குற மாதிரி ஒன்று கிடையாது அப்படி சொல்லிட்டான். ஆசிரியர் கொஞ்சம் ஸ்டன் ஆயிட்டார். அடுத்து ஒளி இருள் நிலை, அடுத்த கொஸ்டின், இருள் நிலை ஒன்று இருக்கான்னு கேட்டான். ஆமாம் இருக்கு சொன்னார். அதுவும் தப்பு அப்படின்ட்டு ஒளி பற்றாக்குறை எங்கே இருக்கோ அங்கே தான் இருள் இருக்குது. அப்போ இருளுன்னு ஒன்று கிடையாது, ஒளி பற்றாக்குறை அப்படின்னு சொன்னார். பையன் சொல்கிறான் பதில், அவனே கேள்வியும் கேட்டு அவனே பதிலும் சொல்கிறான். ஆசிரியர் கொஞ்சம் ஸ்டன் ஆயிட்டார். அதே போல தான் சைத்தான் அப்படிங்கிறதும் கடவுள் மேலே உள்ள அந்த பக்தி பற்றாக்குறையாக இருந்தது, அது அந்த இடத்துல தான் சைத்தான் அப்படின்னு மாணவன் சொன்னான். அந்த சிறு வயதிலேயே அவ்வளவுதான் பதில சொல்லியிருக்கிறான்னா, விளையும் பயிர் முளையிலே சொல்லுவோம்ல, அதுதான். அது யார்? ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அப்படிங்கிற விஞ்ஞானி தான் சின்னவனாக இருக்கையில் இப்படி சொல்லியிருக்கிறாரு. சரி, அடுத்து ஆசிரியர் ஒரு கேள்வி கேட்டார் வேற ஒரு பையன்கிட்ட, இரண்டாம் உலகப்போர் நடக்க காரணம் என்ன? அப்போது இன்னொரு பையன் எழும்பி சொல்கிறான், முதல் உலகப்போரில் சின்ன சின்ன தவறுகள் செய்திருப்பாங்க, அதெல்லாம் சரி பண்ணிட்டு ரெண்டாவது தவறு இல்லாமல் போர் நடத்தலான்னு நினச்சிருப்பாங்க, அதனால இரண்டாம் உலகப் போர் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு பையன் சொன்னான். சரி, திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு அந்த ஊர்காரங்க கொஞ்சம் பேர் அரண்மனைக்கு போனாங்க. ராஜா அவங்களையெல்லாம் வரவேற்று ரெண்டு நாள் தங்கிட்டு போங்க அரண்மனையில் அப்படின்னு ரெண்டு நாளைக்கு சாப்பாட்டுக்கு வேணுங்கிற பொருட்களை எல்லாம் கொடுத்து, எல்லாம் ஒரு ரூமை கொடுத்து, ஒரு விளக்கையும் கொடுத்தாராம். இந்த சமைக்கிறதுக்கு வேணுங்கிற திங்ஸையும் கொடுத்து ஒரு விளக்கையும் கொடுத்து ரெண்டு நாள் இருந்து நல்லா சமைச்சு சாப்பிட்டு போங்க அப்படின்னு. அப்புறம் வந்து கேட்டார் ராஜா, என்ன நல்லா ரெண்டு நாள் பொழுது போச்சா என்னன்னு கேட்டாராம். சமைச்சிங்களா சாப்பிட்டீங்களா கேட்டாராம். எல்லா பொருளும் நீங்கள் கொடுத்தீங்க, தீப்பெட்டி கொடுக்கலையே அப்படின்னு சொன்னாங்களாம் அந்த புத்திசாலி. அதுக்கு தான் விளக்கு கொடுத்தேன்ல, அதில் இருந்து பொருத்திக்கிட வேண்டியது தானே அடுப்பை அப்படின்னு ராஜா சொல்ல, விளக்கு கொடுத்தது வெளிச்சத்துக்காகத்தானே அப்படின்னு சொன்னாங்களாம். இப்படிப்பட்டவங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி குப்பை கொட்டுறது பார்த்துக்கோங்க. சரி, அடுத்து புத்தர் தியானத்தில் இருந்தார். அந்நேரம் அபிநந்தன் அப்படின்னு ஒரு குடும்பஸ்தன் வந்து வணங்கினான். வண வணங்கிட்டு என்ன பாடினார்?
எனக்கு ஒரு மனைவி, மூணு பிள்ளைங்க இருக்குது. வாழ்க்கையை வெறுத்து போச்சு, வாழ்ந்தது போதும், அதனால் எனக்கு ஞானத்தை கொடுங்க, நான் உங்ககிட்டயே வந்து இதில் தங்கிக்கிறேன், ஞானத்தை கொடுங்க அப்படி. எப்பா அந்த மரத்தை பார்த்துக்கோ, காற்றடிச்சா அது ஆடும். அப்போது அதே போல் தான் வாழ்க்கையும், இன்பம் துன்பம் எல்லாம் மாறி மாறி வரதான் செய்யும். அதுக்காகலாம் நீ குடும்பத்தை விட்டு வந்து உன்னால் முடியாது அப்படி சொன்னார். சொல்லி பார்த்தாரு. ஆனால் அவன் கேட்கல. இல்லை, எனக்கு ஞானம் கொடுத்தாலே கொடுக்கணும், எனக்கு பந்த பாசம் எல்லாம் விட்டுட்டேன் அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொன்னான். சரி இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லி தங்க வச்சார். அவனும் நல்லா தான் இருந்தான். கொஞ்சம் நாள் கழித்து வெளியே எங்கே இந்த வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு புத்தர் வெளியே போயிட்டு வந்தார். அந்நேரம் அவனுடைய பக்கத்தில் ஒரு நாய்க்குட்டி இருந்துச்சு. புத்தர் சிரிப்பு சிரிச்சுக்கிட்டார். என்னப்பான்னார். ஆ, இது எங்கள் வீட்டில் வளர்ந்துச்சு, என் மேலே உயிராக இருக்கும், என்னை விட்டு பிரிந்து அதால் இருக்க முடியலை, ஓடி வந்துருச்சு, இதை மட்டும் நான் கூட வச்சுக்கிறேன், எனக்கு பெர்மிஷன் கொடுங்க அப்படின்னா. சரி போ அப்படி சிரிச்சிட்டு அவர் போயிட்டார். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சது வெளியே போயிட்டு வரும்பொழுது அந்த நாய்க்குட்டி கூட ஒரு குட்டி பையன் இருந்தான். என்னப்பான்னாரு. இது என் மகன், அவன் நாய் மேலே பிரியமாக இருப்பான், நாயை விட்டு பிரிய முடியலை அவனால், அவன் வந்துட்டான், கொஞ்சம் பொறுத்துக்கோங்கன்னா. சரி அப்படின்னு அதுக்கும் பொறுமையாக இருந்தார். கொஞ்ச நாள் கழித்து ஒரு பெண்ணும் பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருந்தா. யாரப்பா அப்படின்னாரு. இது என்னோட மனைவி, என்னுடைய மகனை விட்டு புரி பிரிய முடியாமல் மனைவியும் வந்துட்டா. அப்போது இவனை விட்டு பிரிய முடியல அந்த குட்டி நாய்க்கு, நாயை விட்டு பிரிய முடியல அந்த பையனுக்கு, பையனை விட்டு பிரிய முடியலை தாய்க்கு. அதான் ஒரு பெரிய சங்கிலி தொடர்.
அப்போது புத்தர் சிரித்துக்கிட்டு ஒரு பொருள் நிறைந்த ஒரு பாத்திரம், காலி பாத்திரம் ரெண்டையும் எடுத்து தண்ணி மேலே வச்சு பாருன்னாரு. அது வெயிட்டான பாத்திரம் அப்படியே மூழ்கிருச்சு. கனமில்லாத பாத்திரம் மிதந்துச்சு. பார்த்துட்டியா, இதுதான் குடும்பங்கிற பாரத்தை நீ சுமந்துக்கிட்டு இருக்க, உன்னால் அதை விட முடியாது. அந்த பாரம் இருக்கிற வரைக்கும் நீ வந்து ஞானம் பெற முடியாது. நீ குடும்பத்தோடைய இருந்து இன்ப துன்பத்தெல்லாம் அனுபவித்து இருக்கணுங்கிறது தான் உன்னுடைய தலையில் எழுதுனது. நீ ஆசிரமத்தை விட்டு போப்பா சொல்லிட்டார். அவன் போயிட்டான். ஆக எல்லாருக்கும் குடும்ப பாரம்னு ஒன்று இருக்குது, அதை நீந்தி கரை சேரணுங்கிறது தான் இது. அடுத்து ஒரு ஓவியர் ஓவியர் ஓவியம் வரைஞ்சி ஒரு கலைக்கூடத்தில் வச்சுருந்தார். கொஞ்ச நாள் கழிச்சோன்னே அங்கே வந்து என்னுடைய ஓவியத்தை பார்த்து யாரும் விலை பேசுனாங்களா அப்படின்னு ஓயாது கேட்பார். அப்பப்போ வந்து கேட்பார். அப்போது அந்த கடைக்காரர் சொன்னார், உங்களுக்கு சொல்லக்கூடிய ரெண்டு செய்தி இருக்குது, நல்ல செய்தி ஒன்று இருக்குது, கெட்ட செய்தி ஒன்று இருக்குது, எதை சொல்ல அப்படின்னு கேட்டான். நல்ல செய்தியவே முதல்ல சொல்லுன்னு சொன்னார். நீங்கள் வச்சுட்டு போன ஓவியத்தை ஒரு ஆள் வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு இந்த ஓவியத்தை வரைஞ்சவர் இறந்த பிறகு இந்த ஓவியத்துக்கு மதிப்பு கூடுமா அப்படின்னு கேட்டார். ஆமான்னு சொன்னேன். அப்போது பதினைந்து அந்த ஓவியத்தையும் படத்தையும் நானே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டாரு. விலை பேசி வாங்கிக்கிட்டாரு சொன்னாங்க. அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படியா, அப்போது ரெண்டாவது கெட்ட சொல்லு அப்படின்னோன்னா, அந்த பதினைந்து ஓவியத்தையும் வாங்கினவர் வேறு யாரும் இல்லை, உன்னுடைய ஃபேமிலி டாக்டர் அப்படின்னு கடைக்காரன் சொன்னான்னா என்ன அர்த்தம்னு பார்த்துக்கோங்க. சரி, வாரியார் ஒரு தடவை கடவுளை நம்பாதவர் வாழ்ந்தார், கடவுளை நம்பாதவர் வாழ்ந்தார், நம்பியவர் கெட்டார் அப்படின்னு சொல்லிட்டார். நம்பாதவர் வாழ்ந்தார், கடவுளை நம்பியவர் கெட்டார் அப்படி சொன்னார். மக்கள்லாம் அப்படியே முழிச்சாங்க. அப்போ திருப்பியும் அதே தான் அவர் சொல்கிறார், கடவுளை நம்பாத எவர் வாழ்ந்தார் அப்படின்னு பிரித்து சொல்லிட்டார். அடுத்து கடவுளை நம்பி எவர் கெட்டார் அப்படின்னு சொன்ன உடனே சபையில் கொல்லுன்னு சிரிப்பு சத்தம்தான் கேட்டது. நன்றி நேயர்களே, மிச்சத்தை நாளைக்கு.